அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கியதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சாமானிய மக்களுக்கு அரசியல் அங்கீகாரம் கொடுத்து அழகு பார்க்குற இயக்கமாக தான் அதிமுக திகழ்ந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் திருச்சி மாவட்டம் பக்கத்தில் இருக்கிற ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய நாடக கலைஞரான காயத்ரி மகாதேவனுக்கு அரசியல் அங்கீகாரம் கொடுத்து மகிழ்ந்திருக்கு அதிமுக.
தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் இருக்கும்போது ஏன் குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நமக்கு கால் பண்ணி நலம் விசாரிக்கிறத விட இந்த உலகத்துல என்னுடைய பிறவி பயனையே அடைஞ்சிட்டேன் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது.
நம்மளுடைய இறைவனுடைய அருளால் லட்சுமியே பிறந்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாங்க ஐயா, உங்களுடைய
நல்ல தாயும் சேயும் உடல்நலத்தோட வீடு திரும்ப என்னுடைய வாழ்த்துக்கள்.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. வணக்கம், நான் Gayathri Mahadevan. நான் எப்படி இந்த கலைத்துறைக்குள்ளே வந்தேன் அப்படின்ற விஷயத்த முதல்ல நான் சொல்லணும். சுத்தமாக எனக்கு இந்த நாடகத்துறையை பற்றி எந்த ஒரு விழிப்புணர்வுமே எனக்கு கிடையவே கிடையாது. எங்கள் அப்பாவுக்கு இந்த நாடகத்தின் மீது மிகப்பெரிய ஒரு பற்று. இந்த வள்ளி திருமண நாடகத்தில் இந்த வள்ளியும் நாரதரும் தர்க்கம் செய்ய அந்த தமிழ் புலமையோடு பேசக்கூடிய விஷயத்தை பார்க்கும்போது நம்மளுடைய பிள்ளையும் இந்த மாதிரி நாடகத்தில் நடிக்கணும் அப்படின்னு என்னுடைய அப்பாவினுடைய விருப்பத்திற்கேற்ப தான் முதல்ல இந்த நாடக கலைக்கே நான் வந்து கற்றுக்கொண்டு நான் வந்தேன். ராஜ் டிவியில், மூன் டிவி, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய லோக்கல் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே நான் வந்து தொகுப்பாளினியாக ஆங்கராக பணிபுரிஞ்சிருக்கேன். சிறு வயதிலேயே பெண்களுக்கு தற்காப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்ற வகையில் என்னுடைய தந்தை கராத்தே, டேக்வாண்டா போன்ற தற்காப்பு பயிற்சிகளையெல்லாம் எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்னால் முடிந்தது எல்லோ பெல்ட் வரைக்கும் வந்து போய் சாதித்தது உண்டு. அது மட்டும் அல்லாது திரைப்படங்களில் நடிச்சிருக்கேன். கொம்பு வச்ச சிங்கொண்டா, அஞ்சாமை போன்ற படங்களில் நடிச்சிருக்கேன். சகோதரி கதாபாத்திரத்திலும் ஆங்கராக தொகுப்பாளினியாகவும் நான் நடிச்சிருக்கேன். இந்த மாதிரி பன்முக திறமைகள் கொண்ட ஒரு சாதாரண ஒரு பெண்மணியாக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். மக்களுக்கு தேவையான பல கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய முக்கிய நோக்கமே. அதை நோக்கி என்னுடைய பயணம் சென்றுட்டு இருக்கு. அப்படி என்னுடைய பயணம் சென்று கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே இந்த அரசியல் என்ற ஒரு விஷயமும் என்னை ரொம்ப ரொம்ப ஆழமாக என்னை கொண்டு போய் கொண்டு இருக்கிறது என்னுடைய வாழ்க்கையில. அதிமுகவிலே இளம் கழக பேச்சாளர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை, ஏன்னா பதவின்னு சொல்ல முடியாது, பட்டம்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய ஒரு பொறுப்பை என்னை நம்பி 54 ஆண்டுகள் மக்களுக்கு பணி செய்த ஒரு கட்சி, ஆட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் இருக்கும்போது ஏன் குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பேச்சாளர் ஆகணும், ஏன் இப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றது நிறைய பேருடைய கேள்வியாக இருக்கலாம்.
எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனையோ கட்சிகள் இருந்தாலும் அந்த கட்சியெல்லாம் விட நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுப்பதில் மிக முக்கியமான கட்சியாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாது சாதாரண ஒரு மனிதனுக்கு கூட, சாமானிய மக்களுக்கு கூட ஒரு திறமை இருந்தால், உண்மையாக உழைக்கக்கூடிய திறன் இருந்தால், விசுவாசத்துடன் பயணிக்கக்கூடிய திறமை இருந்தால் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட வேறு எந்த கட்சியும் ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. நிச்சயமாக திறமை உள்ளவர்களுக்கு வாய்ப்பளிக்கும் அப்படின்ற வகையில இன்னைக்கு நான் வந்து அதிமுகவில் கழக இளம் பேச்சாளராக காலடி எடுத்து வச்சிருக்கேன். அந்த அவருக்கே உரிய அந்த ஒரு பொன் முறுவலான சிரிப்போடு என்னுடைய பேச்சை வந்து கேட்டாங்க, உள்வாங்கினார். அதுக்கப்புறம் பாராட்டை தெரிவித்தார், கைதட்டினார்.
இந்த கட்சிக்காக உழைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இந்த வயதில் தான் கிடைத்திருக்கிறது. ஆனால் என் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை இப்போதே நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்து விட்டது.
நான் பேசின ஒவ்வொரு விஷயத்தையுமே உள்வாங்கி உணர்வோடு ஒன்றி என்னுடைய குழந்தை வந்து பிறக்க இருக்காங்க. இன்னும் 4 நாட்கள் தான் இருக்கு, பிறக்க இருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் பேர் வைக்கணும் அப்படின்னு நான் வேண்டுகோள் விடுத்த போது நிச்சயமாக உங்களுடைய குழந்தைக்கு நான் பேர் வைப்பேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பேர் வைக்கிறப்ப தான் நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்னு தான் என்னுடைய மனதுக்குள்ளே இருந்தது. ஆனால் வந்து பிரசவம் முடிந்து என்னை வந்து மயக்கம் கூட அப்போது எனக்கு வந்து தெரியலை. வந்து உட்கார்ந்த உடனே வந்து ஐயா வந்து கால் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு நலம் விசாரிக்கணும்னு சொல்கிறாங்கன்னு கேட்ட உடனே எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி.
ஐயா காயத்ரி மகாதேவனின் உங்கள் பாதம் தொட்டு வணக்கங்கள் ஐயா.
பெண் குழந்தை பிறந்திருக்குது, வாழ்த்துக்கள். எல்லாமனுடைய இறைவனுடைய அருளால் லட்சுமியே பிறந்திருக்கிறாங்க, வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாங்க ஐயா, உங்களுடைய ஆசீர்வாதம் தாங்க எல்லாமே.
நல்ல தாயும் சேயும் உடல்நலத்தோட வீடு திரும்ப என்னுடைய வாழ்த்துக்கள். குழந்தை நல்லா பெருசாகி நோய் நொடியெல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு வளர்ந்து எல்லா வளங்களும் பெற்று உங்களையும் உங்கள் புகழ் சேர்க்கின்ற விதமா.
நிச்சயமாங்க ஐயா, நிச்சயமா. கண்டிப்பாங்க. சீக்கிரம் உங்களுடைய ஆசீர்வாதத்தினால் உடல்நலம் சரியாகி நம்மளுடைய கட்சிக்காக உண்மையாக உழைப்பதற்கு காத்துட்டு இருக்கேங்கய்யா.
ரைட்டுமா, ரைட். நல்லா நல்லா ஆகட்டும். நல்லா ரைட் ரைட், வாழ்த்து.
Naalai Namadhe ஐயா.
ரைட்டுமா, ரைட் ரைட், ஓகே.
ஐயா, நீங்க வைக்கிற பெயருக்காக தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே காத்துட்டு இருக்கோம்.
வாழ்த்து சொல்லு. சரிம்மா, ரைட், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரைட் ரைட்.
நன்றிங்க, நன்றிங்க. அந்த நாளை எதிர்நோக்கி காத்திருப்பு காயத்ரி.
இதை விட வாழ்நாளில் வேற என்ன வேணும்? ஐயா எடப்பாடியார் அவர்களே 54 ஆண்டுகள் வந்து கடந்த ஒரு கட்சி, மக்களுக்காக பயணித்த ஒரு கட்சியினுடைய தலைவர் நமக்கு கால் பண்ணி நலம் விசாரிக்கிறத விட இந்த உலகத்துல என்னுடைய பிறவி பயனையே அடைஞ்சிட்டேன் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. அதற்கப்புறம் அண்ணன் சிங்கை ராமச்சந்திரன் அண்ணன் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்தார். நம்ம இப்போ ஒரு பெரிய நபர்களை சந்திக்கணும் அப்படின்னா நேரடியாக போய் சந்தித்து விட முடியாது. அவங்களுக்கு எப்படி போய் சந்திக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி உணர்வு இருக்கும். அப்படி அந்த எந்த ஒரு கேள்வியுமே மனதிற்குள்ள தோன்றாம, அம்மா நீங்க எப்போ குழந்தைக்கு வந்து நேம் வைக்கணும்னு சொல்லுங்க, நீங்க சொல்றப்ப ஐயா கிட்ட நான் நேம் டேட் நான் ஃபிக்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு கண்டிப்பா உங்களை அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்தாரு அண்ணன் சிங்கை ராமச்சந்திரன் அண்ணன் அவர்கள். அதெல்லாம் உண்மையாவே மறக்க முடியாது. ஐயா வந்து வைஷ்ணவி அப்படின்னு பெயர் வைத்தாரு, அதையும் வந்து மறக்க முடியாது. மக்களின் மீது அன்பு செலுத்துவதிலும் சரி, அந்த ஆளுமை திறனும் சரி, இப்படி எத்தனையோ விஷயங்கள் அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே போகலாம். நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா அப்படின்னு பாடியிருப்பாரு. அது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு அருமையான பாடல். எதற்கும் பயப்படக்கூடாது, நம்ம துணிந்து எந்த விஷயத்திலையும் துணிந்து நிற்கணும் அப்படின்பதற்கு நிறைய தத்துவ பாடல்களின் மூலமாக மக்களுடைய மனதில் இடம் பிடித்தவர் ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள். ஒரு அதிசய பெண்மணி யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். அம்மா அவர்களை பார்க்கும்போது எனக்கு அந்த கவிதை எப்போதுமே ஞாபகம் வரும். கருவுற்றிருந்தால் அவர் ஒரு குழந்தைக்கு தான் தாயாயிருப்பார், ஆனால் கருணை உற்றதினால் அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்குமே தாயானார் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு விஷயம். ஒரு சாதாரண பெண்ணாக இருந்த எனக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இதை மறுக்கவே முடியாது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.